அம்மா ஆக்ஷன் இரு இரு இது கேள் வரோம். வீடியோ எடுக்கலாம் ஆக்ஷன் சொன்னா இவர் வந்து ஆக்ஷன்ல காட்டுறாரு. காமி. ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம வந்து வீலாகிங்காக வந்து வெளியூர்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோலாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைக்கி எந்த ஊரில் இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் தொண்டூர் கிராமத்தில் தான் இருக்கோம். அங்கே மலைப்பகுதி நிறைய இருக்குது. அந்த மலையில் வந்து ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில் நம்ம perumal சிலையை கல்லுலே செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த perumal எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ வாங்க நம்மளும் போகலாம். இருங்கப்பா, வெயிட் பண்ணுங்க. கார்லாம் க்ளோஸ் பண்ணிடணும், குரங்கெலாம் இருக்குங்க, அதனால இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஏன் வண்டியில் நொங்கெல்லாம் வச்சுருக்கேன், சாப்பாடெலாம் வச்சுருக்கேன். ஏன்னா எங்கெங்கே என்னென்ன பொருள் கிடைக்குதோ எல்லாமே நான் கலெக்ஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன். கரும்பு கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். இதையும் தாண்டி இப்போ போயிட்டுருக்கேன். டன்டடை கார்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த கார் பாருங்க, என்ன பண்ணுறது, வாங்க போகலாம். ஆனால் இந்த கிராமத்தில் வந்து இந்த முள்ளுக்காடு, இந்த பள்ளம் மேடு அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில் எப்படி பள்ளம் மேடுன்றோமோ அதே மாதிரி தான் ஒரு தடங்களும். இதெல்லாம் கடந்து போகிறது தான் பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதையை வந்து ஒரு உதாரணமாக நீங்களே பார்ப்பீங்க. இப்போ பள்ளமாக இருக்குது, இந்த ரோட்டில் போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா இது எல்லாமே கடந்தால் தான் வாழ்க்கை. அந்த மாதிரி தான் எல்லாமே. வாங்க பார்க்கலாம். ஏன்னா என்னோட perumal எனக்கு ரொம்ப பிடிக்கும் perumal, அதனால அவரை நம்ம பார்க்க போகிறோம். அதான் இங்கே வர வர என்ன ஆகுதுன்னா குளு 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 குளுன்னு இருக்கு. இங்கே பாருங்க புளிய மரம். பா பாருங்களேன், புளியங்காய் எப்படி தொங்குதுன்னு. ஈ புளியங்கடோ, பா புளியங்கா புளியங்கா புளியங்கா. எந்த வழி போகணும்? அந்த வழி தான் போகணுமா? இங்கே புளிய மரத்தை பார்த்த உடனே நான் என்ன நினச்சிட்டேன், புளியம்பழம்லாம் நல்லா குளு குளு குளு. இந்த வழியாக போனால் perumal இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அந்த பள்ளம் மேடு இதெல்லாம் கடந்து வந்துட்டு இருக்கேன். பாறைலாம் இருந்தது. பாறைக்கும் நடுவில் இது மா பாறையை நடுவில் இருக்கு இந்தாண்ட ஒரு புளிய மரம், இந்த பக்கம் ஒரு புளிய மரம். புளியம்பழமாக தொங்குது. என் தலைமையிலையும் புளியங்காயாக தொங்குது. இந்த புளியங்காவை எடுத்து உப்பு வச்சு நசுக்கி சாப்பிட்டோம், அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்க. அந்த அனுபவம் யாருக்காவது இருக்குங்களா? அதெல்லாம் இருக்குது. நம்ம கடந்து போயிட்டே இருக்கலாம். அந்த பெருமாளை இந்த காட்டுக்குள்ளே எங்கே தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். சரி வாங்க பார்க்கலாம், எங்கே தான் இருக்காருன்னு பார்க்கலாம். ஏய் பெருமாள்டா, இங்கே பாருங்க. இங்கே முள்ளெல்லாம் கடந்து வந்து இங்கே நின்று மெயின் ரோடு அங்கே இருக்குது. அங்கே தான் நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே perumal படுத்திருக்காரு. ஒரு பெரிய பாறை, அந்த பாறையிலேயே அவரை செதுக்கி வச்சிருக்காங்க. சில பேர் வந்து சிலையை தான் நம்ம பார்த்துருப்போம், சிலையை செதுக்கி எடுத்துட்டு வந்து வைக்குவாங்க. ஆனால் ஒரு பாறையில அவர் சிலையை செதுக்கி வச்சிருக்காங்க. அதுவும் படுத்த மாதிரி இருக்காங்க. அதை கிட்ட போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
நம்ம perumal கிட்ட வந்தாச்சு. இங்க பாருங்க, எங்க கிட்ட வந்து பார்த்தீங்க ஒரு பெரிய பாறை, perumal உருவம் அழகா அம்சமா தெரியுது. நீங்களே கண் கூட பாருங்க. இந்த perumal எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் தொண்டூர் கிராமத்துல இருந்து பக்கத்துலேயே தான் இருக்கு. அது மெயின் ரோடு. அங்கிருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள வந்து பாத்தீங்கன்னாலே மெயின் ரோட்ல தெரியும். இது யாராவது பார்க்கலனாலும் உடனே வந்து பாருங்க. உங்களுக்கு பெரிய மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு பாறாங்கல்ல அந்த காலத்துல செதுக்கி ஒரு சிலையே வச்சிருக்காங்கன்னும் போது சிலையா வைக்காம ஒரு பாறையிலே செதுக்கி எப்படி இருக்காங்க பாருங்க. அது தலை அஞ்சு தலை நாங்களாம் தெரியுது பாருங்க. One two three four five அஞ்சு தலை நாங்களாம் தெரியுது. அவரை பார்த்து காரு விட்டு இறங்கும் போதே perumal சிலை இங்க வந்து கல்லில் செதுக்கி வச்சிருக்காங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா பைக்ல வந்துட்டு இருந்தாரு. அவரு கேட்டு கேட்கும் போது தான் அவரு இந்த ஊரோட கவுன்சிலர்னு சொல்ல வந்தாரு. கவுன்சிலர்னு சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கியிருந்தோம். திடீர்னு பார்த்தா இப்போ நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசினா இவர் அவ்வளோ சக்தி வாழ்ந்த பெருமாளாம். ஒருத்தர் வந்து இங்கே நல் நான் வேண்டிக்கிட்டு போனால் உடனே வந்து அவருக்கு எஸ்பி வேலை கிடச்சிருச்சான். எஸ்பியோட ஆர்டரவே வந்துருச்சான். அதனால வந்து நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. எனக்கு எப்போவுமே பெருமாளை பிடிக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த நியூஸ் கேட்கும்போது செம்ம ஹாப்பி. எனக்கு சிரிப்பு தான் வருது, சந்தோஷம் தான். ஏன்னா இந்த செகண்ட் வரைக்கும் நான் நிறைய கோவிலுக்கெலாம் பார்த்துருக்கேன், போயிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல வந்து நிற்கும் போது கால் பண்ணி ஒருத்தவங்க சொல்கிறாங்க பாருங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அவர் அவ்வளோ சக்தி வாழ்ந்துருவான். அதனால நானும் சாமி கிட்ட perumal கிட்ட வேண்டிக்கிறேன். இங்கே வீடியோ எடுக்கிறவங்களும் அவங்களும் வேண்டிக்கிறோம், நம்ம கூட வந்தவங்களும் வேண்டிக்கணுன்றதுக்காக இப்போ வேண்டிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சாமியை போயிட்டு பார்த்துட்டு தொட்டு கும்பிட்டு வந்துடுறேன் அவரை காலடியை. என்னடா அது அழகான ஒரு சிலையாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு படிக்கலாம்னு பார்த்தா உண்மையிலுமே தூய தமிழாக அந்தளவுக்கு ஜோதிகன்ல உங்களுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே கல்வெட்டால் எழுதி வச்சுருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? இந்த கல்வெட்டு தாண்டி தான் அவரும் அழகாக அம்சமாக படுத்திருக்காரு. அது செம்ம ஹாப்பி. அதையும் தாண்டி அங்கே இது இருக்குது, அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க.
நம்ம இது வரைக்கும் வந்து இந்த சாமியை வந்து perumal வந்து ஒரு கல் பாறாங்கல்லில் வந்து ஒரு பாறையில் செதுக்கப்பட்டது அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதையும் தாண்டி ஒருத்தர் கால் பண்ணி என்ன சொன்னாரு, இது சக்தி வாழ்ந்த ஒரு perumal, இதை பார்த்துட்டு போகிறவங்க நினச்சிட்டு என்ன வேண்டிக்கிட்டு போகிறாங்களோ அடுத்த நாளே அந்த நியூஸ் நல்ல நியூஸாக தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பலான்னு பார்த்தோம். அப்போ தான் ஒரு போர்டை பார்க்கும்போது தான் அதை படித்தது ஃபுல்லாகவே படிக்கும்போது இதை வந்து சில பேர் சிதைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை இதை வெளியில் எடுக்கணும் அகற்றுறவங்களா இருக்கட்டும், இல்லை இது என்னெல்லாம் தவறாக ஏதாவது பயன்படுத்தவங்களா சட்டப்படி குற்றமும் கூட அப்படின்னு சொல்கிறது இதுவும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தான் பழங்கால நினைவு சின்னங்கள் இது. அப்போனா பாருங்கள், உங்கள் தாத்தா காலத்துலேயே இருந்திருப்பீங்களா என்னன்னு தெரியல, எத்தனை தலைமுறை அப்படின்றது எனக்கு சொல்ல தெரியல, உங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு சின்னம் அப்படின்ற போது அதனால் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதால பெரிய ஹாப்பி. உங்களுக்கும் டைம் இருந்தால் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பாருங்கள். இன்னொரு விஷயம், இன்னும் நிறைய எந்தெந்த ஊரில் ஒரு சின்ன சின்ன கிராமமாக தான் இருக்குது, ஆனால் அதில் வந்து பழைய காலத்தில் என்ன நடந்தது, சிற்பங்கள் எங்கே இருக்குது, கல்வெட்டு இருக்குது, கல்வெட்டில் என்ன எழுதியிருக்காங்க, இங்கே என்னெல்லாம் நடந்ததுன்னு ஒரு சில பேருக்கு நிறைய தெரிய வரல. ஆனால் உள்ளே வரும்போது அது கிராமம் அப்படின்னு தாண்டி அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் தெரிய வரும்போது பெரிய ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நம்மளாம் சென்னையில் இருக்கண்டா என்ன அப்படின்லாம் யோசிக்கிறோம், ஆனால் அதையும் தாண்டி இங்கே நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. ஆதி காலத்தில் இருந்து நிறைய நூற்றாண்டுக்கு முன்னாடியில் இருந்த விஷயம்லாம் நம்ம தெரிய வருதுன்னு நினைக்கும் போது இன்னும் நிறைய இதை மாதிரி பார்ப்போம். தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பை பாய், டொன் டொடைங். வாங்க இன்னொரு வீடியோவை பார்க்கலாம்.